கோவை புரூக்ஃபீல்ட்ஸ் நிறுவனம் CSR எனும் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் ஆரோ எனும் அமைப்புடன் இணைந்து குழந்தைகளின் புற்றுநோய் சிகிச்சைக்கு ஆதரவளிக்க முன்வந்துள்ளனர். கோவையில் உள்ள புரூக்ஃபீல்ட்ஸ் வணிக வளாக நிறுவனம் தனது CSR எனும் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் பல்வேறு சமூக நலப்பணி திட்டங்களை தன்னார்வ அமைப்பினருடன் இணைந்து செயல்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் புற்றுநோயால் பாதித்த குழந்தைகளுக்கு முழுமையான பராமரிப்பை வழங்கி வரும் ஆரோ எனும் அமைப்பினருடன் இணைந்து புரூக்ஃபீல்ட்ஸ் நிறுவனம் வழங்கியுள்ள ஆதரவு குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு புரூக்ஃபீல்ட்ஸ் வளாக அரங்கில் நடைபெற்றது. இதில் ஆரோ கிவிங் ஹோப் அமைப்பின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறக்காவலர் பிந்து என் நாயர் பேசுகையில், தற்பொழுது நாடு முழுவதும் 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் மூலமாக 3500 குழந்தைகளுக்கு ஆரோ அமைப்பு ஆதரவு வழங்கி வருவதாக கூறிய அவர், மருத்துவ உதவி இந்த அமைப்பின் மையப்பணி என தெரிவித்தார். எனவே உயிர் காப்பதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்ள பெரும் நிதியுதவி தேவைப்படும் நிலையில் புரூக்ஃபீல்ட்ஸ் வழங்கிய நிதி முக்கிய மருத்துவ செலவுகளை ஈடுகட்டுவதில் மிக முக்கிய பங்காற்றியதாக தெரிவித்தார். குறிப்பாக இரத்த பரிசோதனை, ரசாயன சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை செலவுகளை ஈடுகட்ட உதவியுள்ளது. இதன் மூலம் பல சிறுவர்கள் புதிய நம்பிக்கையுடன் புற்றுநோய் எதிர்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகியுள்ளதாக நெகிழ்வுடன் கூறினார். தொடர்ந்து பேசிய புரூக்ஃபீல்ட்ஸ் நிறுவனத்தின் COO Ashwin Balasubramaniam, Brookfields எப்பொழுதும் சமூக பொறுப்புணர்வுடன் செயல்படுகின்றது. ஆரோவுடன் இணைந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு முழுமையான பராமரிப்பை வழங்கும் என அவர் கூறினார். மேலும் புரூக்ஃபீல்ட்ஸ் பிற சமூக நல நிறுவனங்களுடன் இணைந்து செயல்பட்டு அதிக குழந்தைகளுக்கு உதவுவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
We've been supporting Aaro for the last 3-4 years with our CSR funds. We're continuing that support this year. Aaro is primarily focused on helping families with childhood cancer and aiding the medical treatment of children with cancer. So,
ஆனால் அதுக்கு முன்னாடியே ஆக்சுவலாக நான் CSR funding 3-4 வருஷம் தான். ஆனால் அதுக்கு முன்னாடியே புரூக்ஃபீல்ட்ஸ் ஆரோவை சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்குது.
நான் முன்னாடி சொன்ன மாதிரி இங்கே இடம் கொடுத்துட்டு இருக்கு நம்ம ஈவெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு. அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நம்ம போய் ரெண்டுக்கு இந்த இடம் எடுத்து ஒரு ஈவெண்ட் பண்ணணும்னா சின்ன என்ஜிஓஸுக்கெல்லாம் அதை அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸு கொடுத்து இந்த கோர்ஸ் வந்து பாக்கி ஜனங்கள்கிட்ட எத்திக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியதும் புரூக்ஃபீல்ட்ஸ் தான். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் ஒரு 13 வருஷமாக, 12 வருஷமாக போயிட்டுருக்கு. So thank you so much for the support that has been given by Brookfields so far. Thank you.
இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டில் கரண்ட்ல தமிழ்நாட்டில்?
ஸோ கரெக்டாக என்னால் என்ன நம்பர்ஸ் மட்டும் அப்படி சொல்ல முடியாது. மெயின்லி 3 ஹாஸ்பிட்டல்ஸ் தான் நம்ம ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. ஒன்று Madurai GH, Rajaji medical college Madurai, ICH Chennai institute of child health, medical காலேஜோட children's wing. இங்கே வந்து கோயம்புத்தூர் கேஎம்சிஹெச்ல நம்ம ஒரு ஃப்ரீ வார்டு நடத்திட்டு இருக்கு. அந்த மெயின் ஹாஸ்பிட்டல் எல்லாம் மெடிக்கல் காலேஜில் ஒரு ஃப்ரீ வார்டு இருக்குது. இந்த 3 இடத்துல தான் ப்ரூக்ஃபீல்ட்ஸோட ஃபண்டு நம்ம ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ அங்கே இப்போ வந்து ஒரு நிச்சயமாக ஒரு 50 குழந்தைகளுக்கு மேலே போயிருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு.
ஃபியூச்சரில் வேறு ஏதாவது பண்ணுறதா இருக்கீங்களா? இதே சிஎஸ்ஆர் ஃபண்டில் வேறு ஏதாவது பண்ணுற மாதிரி?
இல்லை, நம்மோட கோர் ப்ராஜெக்ட் வந்து சப்போர்ட்டிங் சைல்டுஹுட் கேன்சர் தான். ஸோ
என்ஜிஓவில் இருந்தால் அது ஃபோக்கஸாக இருந்தால் தான் அது போய் சேரும்.
அதான்.
பட் இது அமௌண்ட் கம்மியாக செலவாகும் போது ஹியூஜ் அமௌண்ட் நிறைய வரும் இல்லைங்களா?
ஆ?
ஹியூஜ் அமௌண்ட் இருக்கும் இல்லையா? அது அடுத்த ஆக்டிவிட்டீஸ்க்கு என்ன யூஸ் இருக்குதா?
இது பெருக பெருக கேன்சரும் பெருக பெருக சைல்டு கேன்சருக்கே I think பேஷண்ட்ஸ் இருக்குது.
patients ஜாஸ்தி ஆகுறாங்க.
I think நிறைய பேருக்கு வருது இல்லை. இப்போ வந்து நாங்கள் இதயங்கள் கொடுக்குறோம், அவங்க வந்து டயபெட்டிஸ், அவங்க வந்து ஃபோக்கஸ் என்னன்னா டைப் 2 டயபெட்டிஸ் ஃபார் சில்ட்ரன். இவங்க ஃபோக்கஸ் வந்து சில்ட்ரன் கேன்சர். ஸோ அந்த ஃபோக்கஸ் இருந்தால் அவங்க வந்து அதை அட்டாக் பண்ணலாம். எல்லாமே பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
ஸோ சென்னை
புரியுதா?
புரியுது.
பாய்ஸ்க்கு அதிகமாக வருதா? கேர்ள்ஸ்
அப்படி நான் சொல்லல.
இல்லை, இந்த கேன்சர் சார், இந்த பாய்ஸ்க்கு அதிகமாக அட்டாக்.
இல்லை, அப்படி டேட்டா இல்லை. சென்னை ஐசிஹெச் எடுத்தனா ஐசிஹெச்சில் மட்டும் 65 பெட்டட் வார்டு தான் குழந்தைகளோட கேன்சருக்கு. ஸோ அங்கேயே நிறைய குழந்தைகள் இருக்குது. ஒரு மாதம் அங்கே 300ல அதிகம் குழந்தைகள் வந்து போயிட்டு இருக்கு. மதுரை ஜிஹெச்சில் வந்து 15 பெட்டில் ஒரு வார்டு இருக்குது குழந்தைகளுக்காக.
மேம், இப்போ ரெக்கவரியான ரேஷியோ தான் இருக்கு. இவ்வளோ பேர் அந்த நீங்கள் அசாம் அண்ட் தமிழ்நாடு சொல்றீங்க, அதுலேருந்து இவ்வளோ தூரம் ரெக்கவரியான ரேஷியோ தான் இருக்கு.
ஜெனரலி பிளட் கேன்சர்ஸ் வந்து 90% அண்ட் எபோவ் ரெக்கவரி இருக்குது. ஆனால் இந்தியாவில் எடுத்தோன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ், பப்ளிக் ஹாஸ்பிட்டல்ஸ் ரெண்டு சேர்த்து எடுத்தோன்னா நம்ம இப்போவும் 40 to 50% தான் சர்வைவல் ரேட்.